நாம் தமிழர் கட்சி ஒருத்தன் தான் இந்த நிலத்தை கேட்கிறான். இது என்னோட நிலம், நீ வீடு கட்டிட்டு மேல இருக்க ஹவுசிங் போட்டு தரேன், மேல இருக்க ரெண்டாவது போர்ஷன் தரேன், மூணாவது போர்ஷன் தரலாம்னு சொல்ல, நிலம் என்னோடது, வீட்டை விட்டு வெளியே ஓன்றோம். இப்ப புரியுது உங்களுக்கு அவர்கள் ஏன் குறிப்பிட்டு நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு மக்கள் போராட்டம், எங்கேயாவது மக்கள் போராட்டம் நடக்குதுன்னா மக்கள் முதல்ல கேட்கிற கேள்வி இதுதான், நீ என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு இந்த பொது நலத்தை பார்த்து யாராவது ஒரு கேள்வி எழுப்பினாங்கன்னா மக்கள் கேட்கிற ஒரே கேள்வி, நீ நாம் தமிழ் கட்சியா சீமான் கட்சியா, எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு தான் கேட்பான். எவனா கம்யூனிஸ்ட்னு கேட்கிறானா அவன சொல்லு. ஏன் கம்யூனிஸ்ட் என்ற ஒரு கட்சியை அதன் கொள்கையை செத்து போக சாவடிச்சது இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர். இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகுறோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு எத்தனை மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து யூடியூப் சேனல் வரைக்கும் வரிசை கட்டி நின்னாங்கன்னு நீங்க பார்க்கலாம். ஆனா அவர்களே மறுபடியும் நாங்க நாம் தமிழர் கட்சியில வந்து இணைகிறோம்னு சொல்லும் போது நீங்க பாருங்க, நாலே நாலு மைக்கு தான் இருக்கு. அந்த போராட்டத்துல யாரை எதிர்க்கிறோம்னே அவங்களுக்கு தெரியல. அந்த கூட்டமே கோஷம் போட்டது என்ன, பெரியாரை எதிர்க்கிறோம். ஏ பெரியாருக்கு ஆதரவாக நீ போராடுற, சீமானுக்கு எதிராக போராடுற, பெரியாரை இழிவுபடுத்தி சீமான் பேசிட்டாரு, சீமானை இழிவுபடுத்துறோம், சீமானை கண்டிக்கின்றோம் தான் சொல்லணும். ஆனா அந்த பைத்தியங்க பெரியாரை கண்டிக்கின்றோம்னு சொல்லுது. இப்ப தெரியுதா அறிவாலயத்துல இருக்க முட்டா பையில எல்லாம் எப்படி சீமான் அவர்கள் சொன்னதான், நாங்க துப்புற எச்சில தான் பல பேர் கட்சியே நடத்துறோம். நீங்கள் எங்களை எதிர்க்கலாம், ஆனா எங்களுடைய கருத்தை தாண்டி ஒரு கருத்தை உங்களால வைக்க தைரியம். இப்ப இதே ஐயா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினோ அவர்கள் சம்பந்தப்பட்ட ஏதோ இருந்து ஏதோ ஒரு கட்சி, ஒரு பெரிய கட்சியை போஸ்ட் விட்டா நீ சும்மா விட்டுருவியா சொல்லு? இவர்கள் என்ன நீதிபதிகளா? இதுல வேற அரசியல் விமர்சகர் வேற உட்கார்ந்துக்கிறாங்க, என்னத்தையாவது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அரசியல் விமர்சகர் என்பது நடக்கிற அரசியல் நடவடிக்கைகளை விமர்சிக்கணும். இவர்கள் நோக்கம் ஒண்ணுதான், இவங்க அரசியல் விமர்சகர்னு வைக்கிறதுக்கு பதிலா சீமான் விமர்சகர்னு வச்சிருக்கணும். நீங்க விமர்சிக்கிறது மொத்தமே சீமான் கட்சி கம்யூனிஸ்ட்னு. இப்ப எந்த கம்யூனிஸ்ட் கட்சி திரள் நிதி வாங்குது சொல்லுங்க? திரள் நிதி மக்கள் கிட்ட இருந்து பிச்சையா எடுத்து தெரு தெருவா போய் மக்கள் கிட்ட நிதி வாங்கி தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் நிதி வாங்கி கட்சி நடத்துற எந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் நடத்திருக்கான்னு சொல்லுங்க. தேர்தல் பத்திரம் மூலமா திமுக வாங்கின காசை அவங்க கிட்ட இருந்து இந்த கம்யூனிஸ்ட் வாங்கியிருக்கு. நல்ல திமுக கொளுத்த பன்னி மாதிரி இருக்கு, அந்த பன்னியில ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கிட்டு அதோடைய ரத்தத்தை எல்லாம் சுரண்டி நக்கி அவன் காலை கழுவி அந்த கால் தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருக்கு கம்யூனிஸ்டுக்கு நாம் தமிழர் கட்சி பேச என்ன அருமை. வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். நான் காஞ்சி சரவணன், நாம் தமிழர் கட்சி காஞ்சிபுரம் தொகுதியிலிருந்து. இந்த காணொலியில நம்ம என்ன பேச போறோம்னா, இப்ப சமீப நாட்களாக நாம் தமிழர் கட்சியை பத்தி இந்த ஊடகங்கள் பரப்பி கொண்டு இருக்கிற செய்திகள், நம்மை வீழ்த்த வேண்டும் என்று இந்த ஊடகங்களை அதிகாரத்தில் இருப்பவர்கள் கைக்குள்ள வச்சுக்கிட்டு அதை எப்படியெல்லாம் இவங்க மாத்துறாங்க, எப்படிப்பட்ட செய்திகளெல்லாம் போடுறாங்க அப்படின்னு தான் நம்ம இந்த காணொலியில அதை பத்தி எப்படி பார்க்கலாம்னா, இப்ப பாருங்க, நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒருத்தர் வெளியே போறாரு. அந்த ஒருத்தர் பிரபலமா இருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாது. ஏதோ நாம் தமிழர் கட்சியில ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கிற வெளியே போறாருன்னு வச்சுக்கலாம். இருக்கிற எல்லா ஊடக ஆஹ் ஆமா பொறுப்புலேயே இல்லை, அவங்க பொறுப்புலேயே இல்லைனாலும் அவங்க வெளியே போறாங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து சின்ன லோக்கல் சேனல் வரை எல்லாமே வந்துருவாங்க.
பொறுப்புல இல்லாம வெளியில போறவங்க கூட முன்னாடி
காரணம் என்னன்னா, இவர்களுக்கு ஒரே ஒரு நோக்கம் தான், என்னன்னா நாம் தமிழர் கட்சியின் கூடாரம் காலியாகுது அப்படின்னு அவங்களுக்கு காட்டணும். ஆனா உண்மை அது கிடையாது. இப்ப பாருங்க, அண்ணன் அதிகமானவர்கள் நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகினாங்க.
விலகும் போது எவ்வளவு காணொலிகள் போட்டாங்கன்னு தெரியும், எத்தனை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், எத்தனை பிரபலமான ஊடகங்கள்லாம் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அதையே நீங்க இப்ப அண்ணன் மறுபடியும் வந்து நாம் தமிழர் கட்சியில இணையிறேன்னு சொல்றாரு. அந்த இணையிறது வேற எங்கேயும் நடக்கல. அவர் ஏதோ தனியா ஒரு திருமண மண்டபத்திலேயோ இல்ல தனியா தனக்கென ஒரு இடத்துலயோ அந்த காணொலியை அவர் வைக்கல. அவர் எங்க வைக்கிறாரு பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் சங்கத்துல வைக்கிறாரு. அதே பத்திரிகையாளர் சங்கத்துலதான் இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகுறோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு எத்தனை மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து யூடியூப் சேனல் வரைக்கும் வரிசை கட்டி நின்னாங்கன்னு நீங்க பார்க்கலாம். ஆனா அவர்களே மறுபடியும் நாங்க நாம் தமிழர் கட்சியில வந்து இணையிறோம்னு சொல்லும் போது நீங்க பாருங்க, நாலே நாலு மைக்கு தான் இருக்குங்க. ஏன்? ஏனென்றால் முதலாளிகளுக்கு தேவை நாம் தமிழர் கட்சியில இருந்து எல்லாரும் வெளியே போறாங்க, அந்த கூடாரம் காலி ஆகுதுன்னு தான் சொல்லணுமே தவிர அதுல மறுபடியும் இணையிறாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? நான் செஞ்சது தப்பு, தவறு, ஏதோ ஒரு தவறான புரிதல்னால கட்சியில இருந்து விலகிட்டு இப்ப நான் இணைஞ்சுக்கிறேன், என்ன மன்னிச்சு ஏத்துக்கங்க அப்படின்னு வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவர்களே காட்ட மாட்டாங்க. இருக்கிறது பாத்தீங்கன்னா அண்ணன் சாட்டையோட வலையொலி இருக்கும், இன்னும் ரெண்டு மூணு வலையொலிகள் இருக்கு, அவ்வளவுதான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, பிரபல ஊடகங்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. காரணம் என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் காட்டக்கூடாது. நீ வெளியே போறானா காட்டு, அவன் பொறுப்புலேயே இருந்திருக்க மாட்டான், அவன் கட்சியில சேர்ந்தே ஆறு மாசம் தான் இருக்கு, எந்த பொறுப்புலயும் இருந்திருக்க மாட்டான், எந்த வேலையும் செஞ்சிருக்க மாட்டான். ஆனா அவங்க வெளியே போறாங்கன்னா அடுத்த நிமிஷம் பிரபல ஊடகங்கள்ல இருந்து எல்லாரும் வரும். என்ன எல்லா புகைப்படங்களையும் போட்டு ஒரு அட்டையை ரெடி பண்ற நாம் தமிழர் கட்சியின் கூடாரம் காலி ஆகுது அப்படின்ட்டு இவர்கள் தொடர்ச்சியாக இதை பேசுகிற இவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி மாநிலம் முழுவதும் நம்ம உறுப்பினர் சேர்க்கை நடத்துறோம். உறுப்பினர் சேர்க்கை நடத்தி கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரம் உறுப்பினர்களை நம்ம இணைக்கிறோம். அதை ஒரு ஊடகங்கள் எடுத்து பேசினாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நாம் தமிழர் கட்சியிலிருந்து இவர் வெளியே போறாரு, இந்த மண்டல பொறுப்புல இருந்து, இந்த மாநில பொறுப்புல இருந்து, இல்ல கட்சியிலே இல்லாதவங்க கூட வெளியே போறாங்க. நீங்க திமுக ஒரு கூட்டம் நடத்துது, என்ன நாம் தமிழர் கட்சியிலிருந்து ரெண்டாயிரம் பேரும் மாற்று கட்சியில இருந்து ரெண்டாயிரம் பேரும் வந்து நான் திமுகவில இணைகிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய விழாவாக திமுக கொண்டாடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இதற்கு பின்னாடி என்ன நடந்துச்சு? அண்ணன் சாட்டை உட்பட மற்ற வலையொலிகள் போய் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு இங்க வாங்க, நீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து வரீங்களா, எந்த தொகுதியில இருந்து வரீங்கன்னு கேட்கும்போது அவர்கள் சொன்ன பதில் எல்லாம் உங்களுக்கு முன்னா தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விடயத்தை இங்க பேசிடணும். என்னன்னா, இப்ப நீங்க கவனமா சிந்திச்சு பாருங்க, நாங்க இவர்கள் நம்ம எப்படி இழிவுபடுத்துறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி என்பது வார்டு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி, தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்டு தனித்து நின்று எட்டு சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்கி இதுவரைக்கும் இந்த மண்ணில் ஒரு கட்சி வளர்ந்திருக்கு, அங்கீகாரம் பெற்றிருக்கு தேர்தல் ஆணையத்துலனா அதுல ரெண்டே கட்சி தான். ஒண்ணு ஐயா விஜயகாந்த் அவர்கள் நடத்திய தேமுதிக, இன்னொன்னு நாம் தமிழர் கட்சி. இப்ப இந்த நாம் தமிழர் கட்சி இவர்கள் என்ன சொல்லி இழிவுபடுத்துவாங்கன்னா, ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சின்னுவாங்க. நம்ம அப்படியே வச்சுக்குவோம், ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சியில இருந்து ஆள் வந்து சேர்றானா, ஆளும் கட்சி அதிகார வர்க்கத்தில் முதலமைச்சர்களாக, அமைச்சர்களாக, துணை முதலமைச்சர்களாக இருக்கிற எல்லா பாராளுமன்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதியிலும் வெற்றி பெறுகிற எம்எல்ஏக்களை வைத்திருக்கிற இந்த கட்சிகள் அதை ஏன் பெருமையா கொண்டாடணும்? நீங்க நினைச்சு பாருங்க. இது ஒரு எளிமையான அடிப்படை கேள்விதான். நம்ம ஒண்ணும் பெருசா புள்ளி விவரத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து அடுக்க போறது இல்லை. ஒரு எளிமையான அடிப்படை கேள்வி கேட்கிறோம். என்ன கேட்கிறோம்? நான் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி, வார்டு கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சியில இருந்து ஒரு ஆள் வரான் அப்படின்னா அதையே ஒரு பெரிய விழாவா எடுத்து இந்த திமுக மற்ற கட்சிகள்லாம் கொண்டாடணும். அப்ப இதை வெளியில பாக்குறவன் என்ன நினைப்பா, அப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியே வர்றதும் அவ்வளவு பெரிய பெருமை போல, அது அவ்வளவு பெரிய கட்சி போல. நீ கட்சியை இழிவுபடுத்துறத நினைச்சிட்டு கட்சிக்கு பெருமை தேடி தந்துகிட்டு இருக்க. அதையே அந்த பெரிய கட்சிகளுக்கு புரியல. இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஆஹ் மத்த சின்ன சின்ன வலையொலியெல்லாம் போய் எடுக்கிறாங்க. என்னன்னா அந்த கூட்டத்துல இருந்து கூப்பிட்டு கேட்கறாங்க, வாங்க நீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்து திமுக இணைறீங்க. ஆமா ஆமா ஆமா, நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க? திமுக இருந்தோன்றோம். திமுக இருந்து திமுக இணையறீங்களா அப்படின்னு கேட்டா ஆமா ஆமா. இதுல சின்ன சின்ன என்ன மாதிரி வயசு பசங்க, வாலிப பசங்க எல்லாம் வந்து நிக்கிறாங்க. உங்களை கூப்பிட்டு கேக்குறாங்க, நீங்க வாங்க, எதுக்கு நீங்க நாம் தமிழர் கட்சியில இணையறீங்க அப்படின்ட்டு. ஆஹ் தெரியலங்க, ஏதோ கூட்டம்னு சொன்னாங்க, மாநாடுன்னு சொன்னாங்க, கூப்பிட்டு வரோம் அப்படின்னு. நீங்க எந்த கட்சியில இருந்து வந்து இந்த கட்சியில இணையறீங்க? நான் எந்த கட்சியும் இல்லைங்க, ஏதோ மாநாடுன்னு கூப்பிட்டாங்க, எங்களெல்லாம் எங்க பகுதியில இருக்கிற அந்த வார்டு கவுன்சில கூப்பிட்டு வந்தா இருக்கு. அவரு எங்க அவர் இங்க தாங்க எங்க இருப்பார். நீங்க எத்தனை பேர் வந்தீங்க? நாங்க ஒரு இருபது பேர் வந்தாங்க. இந்த ஊடகங்கள் இதை பெருசா எடுத்து பேசுது. அன்னைக்கு எட்டு மணிக்கு பத்தி இருக்கிற எல்லா தொலைக்காட்சியிலும் இதை தான் பேசிட்டு இருக்கான், நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியேறி விட்டார்கள். இப்ப பாருங்க, ஒரே நாள்ல ரெண்டாயிரம் பேர் நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்து திமுக இணைறாங்கன்னா அப்ப நாம் தமிழர் கட்சியின் பலம் குறையுது தானே இதை பேசுறோம். அப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும், ரொம்ப சந்தோஷம் பேசிட்டீங்க, அப்படி இப்படியும் பேசுறீங்க. மாநிலம் முழுக்க நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் சேர்க்கை நடத்தி கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரம் பேரை இணைச்சிருக்கோம். அதையும் அப்படியே பேசி விட்டுருங்களேன் எல்லா ஊடகமும். அதை பேசுவாங்களா? அதை வாயை திறந்து பேசுவாங்களா? நீ ஒரு நாளைக்கு நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்தவ ரெண்டாயிரம் பேர் என்றான், ஆனா ஒரு நாளைக்கு உறுப்பினர் சேர்க்கை முகாம் மூலமா இணைஞ்சவ பதினாலாயிரம் பேர். இதை பத்தி ஒரு ஊடகங்கள் பேசுமா? ஏன் இதை பேசினா நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி இந்த மண்ணுல இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும், பேச மாட்டான். உங்களுக்கு புரியுதா இப்ப எதனால இவர்கள் நாம் தமிழர் கட்சியை திட்டமிட்டு வீழ்த்த நினைக்கிறார்கள் அப்படின்னா? நீங்க எளிமையா புரிஞ்சுக்கங்க. எதற்காக இவர்கள் நாம் தமிழர் கட்சியை மட்டுமே டார்கெட் குறி வைக்கிறான் அப்படின்னா, அவர்கள் இலக்கு ஒன்றே ஒன்றுதான். என்ன? இந்த நிலத்தை எவனும் கேட்கக்கூடாது. இப்ப மத்த கட்சிகள், நீங்கள் P M K, V C K, PMK, பாஜக இருக்கிற மத்த கட்சிகள் எல்லாம் எனக்கு பத்து சீட்டு கொடுக்குறியா, இருபது சீட்டு கொடுக்குறியா, சரி. அப்ப இந்த கட்சிகள் எல்லாம் இப்ப வந்த விஜயின் கட்சி உட்பட இவரை எதிர்ப்பதை காட்டிலும் திமுக அதிகமா நாம் தமிழர் கட்சி எதிர்க்க ஒரே காரணம் என்ன? மத்த கட்சியெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னுவான், ஆட்சி கிடைக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும்னு சொல்லுவான், அதுல எந்த பிரச்சனையும் இவனுக்கு கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சி ஒருத்தன் தான் இந்த நிலத்தை கேட்கிறான். இது என்னோட நிலம், நீ வீடு கட்டிட்டு மேல இருக்க ஹவுசிங் போட்டு தரேன், மேல இருக்க ரெண்டாவது போர்ஷன் தரேன், மூணாவது போர்ஷன் தரேன்னு சொல்ல, நிலம் என்னோடது, வீட்டை விட்டு வெளியே ஓன்றோம். இப்ப புரியுது உங்களுக்கு அவர்கள் ஏன் குறிப்பிட்டு நாம் தமிழர் கட்சியை மட்டும் தாக்குகிறார்கள், திட்டமிட்டு அழிக்க முயற்சிக்கிறார்கள்னா ஒரே காரணம் தான், நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி. ஏன்னா நம்ம மட்டும்தான் சொல்றோம், இது சாதாரண மற்றொரு அரசியல் கட்சி கிடையாது, மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்று சொல்றோம். நீங்க நல்லா நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. இந்த காணொலியை பார்க்கிற மக்கள் ஒரு அடிப்படை விஷயத்தை மட்டும் சிந்திச்சு பாருங்க. ரெண்டாம் தேதி நாம் தமிழர் கட்சி தென்காசியில ஒரு கூட்டம் நடத்துறோம். என்ன நடத்துறோம்? கனிம வள கொள்ளைக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். இதுக்கு முன்னாடி பல ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கோம், இப்ப குறிப்பா நம்ம ஒண்ணு நடத்தணும். இதுக்கு அடுத்து ஒரு அறிவிப்பு வருது அதிமுக இருந்து. என்ன? எட்டாம் தேதி அதிமுக நாங்க ஒரு மணல் கொள்ளை, இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக நாங்க போராட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே கேள்விதான், அதிமுக ஆட்சியில் கனிம வள கொள்ளை நடக்கலையா? மணல் திருட்டே நடக்கலையா? அப்பதான் தெரியாத கொள்ளை இப்பதான் உங்க கண்ணுக்கு தெரியுதா? ஆட்சியில இருந்து அதை நீங்க ஏன் தடுத்து நிறுத்தல? இத்தனை வருடங்களாக இவர்களுக்கு தெரியல, இப்பதான் தெரியுது. இப்ப நாம் தமிழர் கட்சியில இப்போ இப்ப பாருங்க, இப்ப தொடர்ச்சியா இவர்கள் நாம் தமிழர் கட்சியை எப்படி திட்டமிட்டு அழிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டு வராங்கன்னு பாருங்க. நம்ம பெரியாரை பேசுறோம், என்ன சொல்றோம்? இந்த பெரியார் பெரியாரே ஒரு மண்ணு தான் எங்களுக்கு, பெரியார் ஒண்ணு இந்த மண்ணுக்கு பெருசா செய்யலன்றாரு. ஏன்னு ஒரு நமக்கு ஒரு கேள்வி எழுதல. ஏன்னா இவர்கள் தொடர்ச்சியாக பெரியாரை தந்தை தந்தைன்னு ஜெயலலிதாவா அம்மா அம்மான்னுவானுங்க, கருணாநிதியை கலைஞர்னுவாங்க. ஆனால் எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர் என்ன சொல்லுவான்? தேவர் சாதி தலைவர். கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் என்ன சொல்லுவான்? இவர் வந்து நாடாரு அப்படின்னுவான். எங்க தாத்தா பழனி பாபா புரட்சி புனித போராளி அல்ஹஜ் பழனி பாபா அவர்கள் என்ன சொல்லுவாங்க? இவர் வந்து முஸ்லீமு அப்படின்னுவான். வ உ சிதம்பரம் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை என்ன சொல்லுவான்? பிள்ளமாறு அப்படின்னுவான். தொடர்ச்சியாக எங்க தமிழுக்கும் எங்கள் மண்ணுக்கும் தொண்டு செய்தவர்கள் எல்லாமே சாதி தலைவர்கள் ஆயிடுவார்கள். ஆனா வெளியில இருந்து வந்த இவர்கள் எல்லாமே தந்தை ஆயிடுவான், அம்மாவாயிடுவான். புரியுதா? இதை இதை நம்ம நோண்டி கேள்வி கேட்கும் போது நம்ம மேல எப்படி அவதூறு வழக்கு போடுவார்னா, இங்க பாருங்க, திடீர்னு எங்க இருந்து வரும்னே தெரியாது. திடீர்னு வந்து சீமான் வந்து பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டாரு, என்ன வந்து என்ன வந்து கற்பழிச்சிட்டாரு அவரு அப்படின்ட்டு ஒரு அக்கா வரும். நம்ம விஜயலட்சுமி அக்கா வராங்க. அவங்களே சொல்றாங்க என்னை ஏழு முறை கருகலைப்பு செஞ்சிருக்காரு அவரு அப்படின்ட்டு. இதெல்லாம் ஏதோ என்னத்தையா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப பாருங்க, ஏழு முறை கருக்கலைப்புன்றது சாதாரண ஒரு நிகழ்வா? ஏழு முறை கருக்கலைச்சா அந்த பெண்ணினுடைய உடல்நிலை என்ன? நீங்க பாத்தீங்கன்னா சம்மன் ஓட்டுறாங்க. சம்மன் ஓட்ட வேண்டிய வேலை என்ன? வளசரவாக்கம் போலீசார் வந்து சம்மன் கொடுக்குறாங்க. யாரு கொடுக்குறாங்க? சீமான் அவர்கள் கொடுக்குறாங்க. சீமான் வீட்டுல இல்ல. உங்க வேலை என்ன? வீட்டுல இல்லைன்னா வீட்டுல இருக்க ஆளுங்கிட்ட கொடுக்குறது, செவுத்துல ஒட்டிட்டு போறது. ஆள் இல்லாத பட்சத்துல செவுத்துல ஒட்டு போறது. அதுக்கப்புறம் அதை கிழிச்சானா கிழிக்கலன்னா நீலாங்கரை காவல்துறை எதுக்கு வேக வேகமா வரணும்? அதுவும் அந்த காவல்துறை வர்றது யாருன்னு பாத்தீங்கல்ல, இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி குண்டு வெடிப்பின் போது, ராஜீவ்காந்தி அவர்களுடைய குண்டு வெடிப்பின் போது அவர்களுடைய அப்பா அந்த குண்டு வெடிப்புல இறந்திருக்காரு. அப்ப இந்த திமுக எந்த மாதிரி ஆளெல்லாம் இறக்கி விடுறான்னு பாரு. இதுல இருந்து அவன் புள்ளையை இறக்கி விடுறது. எப்படி சீக்கியர்கள் கோயிலுக்குள்ள சீக்கியர்கள் கோயிலுக்குள்ள அப்ப தமிழ் தமிழர்கள் ராணுவ வீரர்களா இருந்தாங்க. சீக்கியர்கள் கோயிலுக்குள்ள துப்பாக்கி சூடு நடத்தும் போது யாரை இறக்கி விட்டான்ற? தமிழர்களை இறக்கி விட்டான். அப்ப தமிழர்களின் இன அழிப்பு, நம் இன அழிப்பின் போது அங்க யாரை இறக்கி விட்டான்ற? சீக்கியர்களை இறக்கி விட்டான். இவனுடைய வேலையே ஒண்ணுதான், இவர்களுக்குள்ளேயே அடிச்சு வைக்கிறது. அப்ப என்ன பண்றது? இப்ப அவர் ராஜீவ்காந்தி குண்டு வெடிப்பு அவர்கள் அவர் தந்தை இறந்தாரா, அந்த அந்த அவருடைய மகன் காவல்துறை அதிகாரி இருக்கார். அவர் தூக்கி நீலாங்கரையில போட்டு வீட்டுக்குள்ள போன்ற நீலாங்கரை காவல்துறைக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப இந்த திமுக, இந்த திருடர்கள், இந்த திமுக வாடகை இதை பத்தி பேசவே மாட்டான். இவர்களுடைய வேலை என்ன தெரியுமா? டைரக்டா இவர்கள் இறங்குறது கிடையாது, திக கழகத்தை இறக்குறது. இப்போ திராவிட பெரியார் கழகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கான் பைத்தியக்காரங்க. உச்ச நீதிமன்றத்துல போட்டு ஸ்டே வாங்கியாச்சு. நீங்க அந்த வழக்குக்கு தடை, வழக்கு நடத்துவதற்கு தடைன்னு சொல்லியாச்சு. உடனே எடுத்துட்டு வந்து டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி நாங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், திராவிட பெரியார் கழகம். எங்களோட வேலை என்னன்னா சீமானை எதுக்குறது, சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் ஒழிக்கிறது. அதற்கான திரளான இளைஞர் படையை கூட்டிட்டு வராங்க. இவங்களோட இளைஞர் படையோட எண்ணிக்கை என்னன்னு தெரியுமில? இருபது இயக்கம் சேர்ந்து இருபது பேர் தான் வருவாங்க.
சீமான் வீட்டை முற்றுகையிட வராங்க இல்லையா, வந்ததே இருபது இயக்கம், இருபது இயக்கத்துல இருபது பேர். இதுல பாருங்க, காவல்துறை கூவி கூவி கூப்பிடுறாங்க, வாங்க வந்து கைதாவுங்க கைதாவுங்கன்னு. இப்படிப்பட்ட போராட்டம். அந்த போராட்டத்துல யாரை எதிர்க்கிறோம்னே அவங்களுக்கு தெரியல. அந்த கூட்டமே கோஷம் போட்டது என்ன, பெரியாரை எதிர்க்கிறோம். ஏ பெரியாருக்கு ஆதரவாக நீ போராடுற, சீமானுக்கு எதிராக போராடுற, பெரியாரை இழிவுபடுத்தி சீமான் பேசிட்டாரு, சீமானை இழிவுபடுத்துறோம், சீமானை கண்டிக்கின்றோம் தான் சொல்லணும். ஆனா அந்த பைத்தியங்க பெரியாரை கண்டிக்கின்றோம் சொல்லுது. இப்ப தெரியுதா அறிவாலயத்துல இருக்க முட்டா பையன் எல்லாம் எப்படிப்பட்டவர்? இதுல ஐயா திருமுருகன் காந்தி வேற, என்ன தேய்ச்சி நாலு வார்த்தை கூவிட்டோம்னா அங்க வந்து ஒரு நாலு எலும்பு துண்டு கிடைக்கும், நம்மளே இருக்கோம்னு காட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த கூட்டங்கள் எல்லாம் கூட்டி நாங்க பெரிய சீமான் வீட்டுக்கு முற்றுகையிடுறோம்னு சொல்றோம். கடைசியில உங்களால எங்க முடிஞ்சது? இதுல வேற வீரப்பா சொல்றேன், நான் முற்றுகையிட வரேன்னு தெரியுதுல, என்னை இங்கேயே காவல்துறையை போட்டு தடுத்து நிறுத்துற, நீ வந்து வீட்டுல பிரியாணி சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, ஆம்பளையா இருந்தா இங்க வான்றது காவல்துறைக்கு தெரியுமா இல்லையா? இப்படி ஒரு போராட்டம் இருந்தா பெரிய கலவரம் வெடிக்கும் தெரியுமா இல்லையா? நீ எதுக்கு போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்குற முதல்ல? இப்ப இந்த திமுக என்ன பண்ணுவானா, காவல்துறையை வச்சு நம்ம ஒரு போராட்டம், அண்ணா பல்கலை கழக மாணவி வந்து பாலியல் வன்முறை ஆளாயிட்டாங்க, அதுக்கு போராட போறோம் அப்படின்னா அந்த போராட்டத்துக்கு அனுமதி கிடையாது. பொள்ளாச்சிக்கு பொள்ளாச்சி பெண்களுடைய கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராடுறோம் அப்படின்னா அந்த வழக்குக்கு அனுமதி கிடையாது. கனிம வள கொள்ளைக்கு எதிராக போறோம், மணல் கொள்ளைக்கு எதிராக போராடுறோம், ஒரு நிகழ்வு ஏற்கிறோம்னா எதுக்குமே போராட்டம் கிடையாது. ஆனா இவர்கள் இவர்கள் இந்த இவர்கள் செய்யற இந்த அல்லு செல்லு கூட்டத்துக்கு எல்லாத்துக்கும் அனுமதி உண்டு. நீ அனுமதி கொடுத்துட்டு நீயே தடுத்து நிறுத்திடுறது. கேட்டா சீமான் மேல போற. நாங்க தான் சொல்லிட்டோம்ல, வா நீ நீலாங்கரைக்கு வா, எங்க வீட்டுக்கு வா, எங்க வீட்டு முன்னாடியே வந்து முற்றுகையிட நானும் தயாரா இருக்கிறேன்னு சொல்றோம். உனக்கும் சேர்த்து சாப்பாடு சமைச்சிட்டு இருக்கோம், வந்தவங்க சாப்பிட்டும் போங்கன்னு சொல்றோம். நீ ஏ காவல்துறை கிட்ட அனுமதி வாங்க வேண்டியது, அந்த காவல்துறையே உன்னை தெருக்கோடியில தடுத்து நிறுத்த வேண்டியது. கடைசியில சீமான் பயந்துட்டாரு, காவல்துறையை பாதுகாப்பு போட்டார். யாரு? நாங்களா போட்டோம். கூட்டம் போட்டது நீ, கூட்டம் போட போறேன்னு அனுமதி வாங்கினது நீ, உன்னை தடுத்து நிக்க வைக்க சொன்னது நீ. தொடர்ச்சியாக இந்த திமுக இந்த மாதிரி விஷயங்களை தான் பண்ணும். இவர்கள் நேரடியாக எதிர்க்க மாட்டாங்க. கேட்டா ஐயா முதலமைச்சர் அப்பா ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாங்க, பல உதிரி கட்சிகள் இருக்கு, அதை பத்தி எல்லாம் நான் பேச விரும்பலன்னு. உதிரி கட்சியை பத்தி பேச விரும்பல, ஆனா எங்க கருத்தை எடுத்து பேசுறல நீ. ஒரு இனம், ஒரு மொழி என்பது நம்மளுடைய அடையாளம், அது நம் இனத்தின் அடையாளம். மொழி செத்தா இனம் அழியும், இனம் அழிந்தால், மொழி இறந்தால் பண்பாட்டு கலாச்சாரம் நம்மளுடைய வாழ்வியல் அழியும், அது இருந்தா ஒரு இனம் அழியும். இதை நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு வரோம். இதை ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் பேசுறாங்க. இவர்கள் எங்க சித்தப்பன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்னதான், நாங்க துப்புற எச்சில தான் பல பேர் கட்சியை நடத்துறோம். நீங்கள் எங்களை எதிர்க்கலாம், ஆனா எங்களுடைய கருத்தை தாண்டி ஒரு கருத்தை உங்களால வைக்கவே முடியும். இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் போதாது பத்தாதுன்னு இப்ப அவங்களே விஜய் அக்கா விஜயலட்சுமி அவர்களே இல்ல நான் வாபஸ் வாங்கிக்கிற கேஸை நான் போறேன் திரும்பிட்டாங்க. ஆனா கூட்டு வந்தவன் சும்மா விடுவானா? ஒன்ன பேரம் பேசி நாங்க கூட்டு வந்திருக்கோம், நீ இப்ப நீ பாட்டு கிளம்பி போறேன்னா நாங்க எப்படி இங்க அரசியல் பண்றது? இப்ப அக்கா வீரலட்சுமி உள்ள வராங்க. என்ன சொல்றாங்க? இந்த மாதிரி விஜயலட்சுமி என்ன அழைச்சு பேசுனாங்க, எனக்கான நீதியை நீங்க தான் வாங்கி தரணும், இந்த தமிழ்நாடு முன்னேற்ற நாங்க வச்சிருக்க தமிழ்நாடு முன்னேற்ற கழக கட்சி மூலமா உங்களுக்காக நான் உழைப்போம், எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் இந்த வீரலட்சுமி சும்மா விட மாட்டான். அக்காவுக்கு ஒரே கேள்விதான், எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் வீரலட்சுமி சும்மா விட மாட்டான். சரி, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு எதிராக நீங்க என்ன போராட்டம் பண்ணீங்க சொல்லுங்க? பேருந்துல சிறுமிகள், சின்னஞ்சிறு சிறுமிகள் பாலியல் தொல்லைக்கு உள்ளாகிறாங்க, இது தொடர்ச்சியா செய்தி வருதா இல்லையா? பாலியல் குற்றங்களுக்கு எதிராக நீங்க என்ன போராட்டம் பண்ணீங்க சொல்லுங்க?
இவர்களுடைய நோக்கம் வந்து பெண்களுக்கு இழிவுபடுத்துற மாதிரியோ பெண்களுக்கு எதிராகவோ நடக்கிற பாலியல் குற்றங்களுக்கு எதிராக போராடுறதில்லை. இவர்கள் நோக்கம் ஒண்ணு, சீமானுக்கு எதிராக போராடுறது. இதற்கு முன்னாடி ஒரு காணொலியை நீங்க பார்த்திருப்பீங்க. அக்கா வீரலட்சுமி அவர்களே திமுக கவுன்சிலர்கிட்ட பேசிட்டு இருந்தது, நாங்க இவ்வளவு கொடுத்து உன்னை கூட்டு வந்திருக்கோமா, நீ இப்படி எல்லாம் பேசிடணுமா அப்படின்னு. அதெல்லாம் சரி நான் பாத்துக்கிறேன், அதெல்லாம் நான் கரெக்டா பேசிடுவேன் அப்படின்னு இருந்த காணொலியும் நீங்க பார்த்திருக்கீங்க. இவர்களுடைய நோக்கம் ஒன்றுதான். அக்கா வீரலட்சுமி இப்ப துடிக்கிறது என்னவோ விஜயலட்சுமிக்கு நீதி வாங்கி தரதில்லை, சீமானை இழிவுபடுத்தணும். திமுகவுடைய ஒரே நோக்கம் ஒன்றுதான். இந்த வழக்கை போட்டதுக்கும் வீரலட்சுமியை கூட்டு வந்ததுக்கும் விஜயலட்சுமியை கூட்டு வந்ததற்கும் காரணம் இவர்களுக்கு நீதி பெற்று தருவதற்காக அல்ல. அது ஒருபோதும் திமுக செய்யாது. அப்படி ஒரு குணம் திமுக கிடையாது. அவங்களுடைய நோக்கம் ஒண்ணுதான், இந்த வழக்கை போடணும். ஆனா இந்த வழக்கு முடியக்கூடாது. ஏன்? இந்த வழக்கு முடிஞ்சுட்டா இதை பத்தி மக்கள் மறந்துடுவான். இவர்களுடைய நோக்கம் ஒன்றுதான். எப்படி வெள்ளக்காரனோ இந்த நாட்டை ஆள வந்த அந்நிய சக்திகள் தொடர்ச்சியா உளவியல் ரீதியாக நம் மக்களை வந்து சிறைக்குள் வைப்பார்கள். நீங்கள் எந்த விடுதலை வேணாலும் அடைஞ்சிடலாம். இப்ப நம்ம தலைவர் மேதர் சொல்றாங்கல்ல, நீங்கள் வந்து மண் விடுதலை வேண்டும் என்றால், மண்ணில் புரட்சி ஏற்பட வேண்டும் என்றால் மனதில் புரட்சி ஏற்படணும் அப்படின்னு சொல்றாங்க. மண் விடுதலை ஆக வேண்டும் என்றால் பெண் விடுதலை ஆகணும்ன்றாங்க. இது எல்லாவற்றிற்கும் முக்கியமான ஒன்று உளவியல் விடுதலை. உளவியலாவே நாம் சிறையில் இருக்கும்போது எப்படி நீங்கள் விடுதலை அடைய முடியும்? புரூஸ்லி அவர்கள் சொல்றார்கள், இருட்டில் இருப்பவர்கள் நாங்கள் இருட்டில் இருக்கிறோம் என்பதை உணராதவரை அவர்கள் வெளிச்சத்தை தேட மாட்டார்கள். அப்ப உளவியல் ரீதியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். இவங்களுக்கு என்ன, சீமான் மேல வழக்கு போடணும். ஆனா இந்த வழக்கு முடியக்கூடாது. எப்ப எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பப்பெல்லாம் சம்மன் அனுப்பணும், அப்பப்பெல்லாம் விசாரணைன்னு சொல்லணும். இதோடைய நோக்கம் எல்லாமே ஒண்ணுதான், மக்கள் மனசுல ஒரு எண்ணத்தை விதைக்கணும். என்ன? சீமான் பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறார், சீமான் பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறார், சீமான் பாலியல் ரீதியான வழக்கு. இந்த செய்தி தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக மக்கள் காதுகளில் விழுந்துகிட்டே இருக்கணும். அதுதான் இந்த திமுகவிற்கும் இந்த திராவிட ஊடக வாய் நாய்களுக்கும் தேவையான ஒரே கருத்து. அது ஒண்ணு மட்டும்தான். இவர்களுக்கு இந்த வழக்கு முடிக்கிறதோ இந்த பெண்களுக்கு நீதி வாங்கி தரதோ கிடையாது. அசைன்மெண்ட் முடிகிற வரைக்கும் இந்த பெண்கள் இங்க இருக்கணும், இருந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கணும், மக்கள் காதுல விழுந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் மக்கள் என்ன நினைப்பாங்க, ஐயோ சீமான் இப்படி மோசமானவர் போல, அவருக்கெல்லாம் ஓட்டு போட்டுற கூடாது அப்படின்னு யோசிப்பான். அவனோட நோக்கம் ஒண்ணுதான், நீதி வாங்கி தரணும்னா இவங்க நீதி எங்க போஸ்டர் ஓட்டுறாங்க சீமான் அந்த மாதிரி அந்த காணொலியில இருக்கிறதெல்லாம் வச்சுட்டு இந்த பெரியார் திராவிட கழகம் அவன் வந்து போஸ்டர் ஓட்டுறான் பாலியல் குற்றவாளி அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு உனக்கு தைரியம்? இப்ப இதே ஐயா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினோ அவர்கள் சம்பந்தப்பட்ட ஏதோ இருந்து ஏதோ ஒரு கட்சி, ஒரு பெரிய கட்சியை போஸ்டர் விட்டா நீ சும்மா விட்டுருவியா சொல்லு? இவர்கள் என்ன நீதிபதிகளா? இதுல வேற அரசியல் விமர்சகர் வேற உட்கார்ந்துக்கிறாங்க, என்னத்தையாவது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அரசியல் விமர்சகர் என்பது நடக்கிற அரசியல் நடவடிக்கைகளை விமர்சிக்கணும். இவர்கள் நோக்கம் ஒண்ணுதான். இவங்க அரசியல் விமர்சகர்னு வைக்கிறதுக்கு பதிலா சீமான் விமர்சகர்னு வச்சிருக்கலாம். இவங்க விமர்சிக்கிறது மொத்தமே சீமான் பிரச்சனை தான். இந்த பெரியார் திராவிட கழகம்னு ஒண்ணு உருவாக்கி இருக்காங்க. இதோட நோக்கம் என்ன? சீமானே நாம் தமிழர் கட்சி ஒழிக்கிறது. சரி, நீ எங்க கட்சி ஒட்டுருவ, எங்க கட்சி ஒழிச்சிட்டு மக்கள் பிரச்சனை ஏதாவது ஒண்ணு பத்தி பேச. இவனுக்கு பிரச்சனையே நாம் தமிழர் கட்சியும் சீமானும் தான். அவங்கள ஒழிக்கணும் தொடர்ச்சியா. அதனாலேயே இந்த வழக்கை வச்சுக்கிட்டே இருப்பான். நீங்க வேணா எண்ணி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப உக்கிரமா எடுத்துட்டு வருவான் இந்த வழக்கை. நோக்கம் ஒன்றுதான், மக்களை உளவியல் ரீதியாக தாக்கணும். என்ன சொல்லிக்கிட்டே இருக்கணும், நாம் தமிழர் கட்சி பாலியல் குற்றவாளி, சீமான் அவர்கள் பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளி, அந்த வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும் அவனுக்கு.
எவ்வளவு தைரியம் இருந்தா கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர், ஒரு மதிப்பு மிக்க ஒரு கம்யூனிஸ்ட் என்கிற ஒரு கட்சியை நடத்துகிற தலைவர் ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எம்பி அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. இந்த மாதிரி சீமான் மேல பாலியல் வழக்கு இருக்குங்களேன், இது மாதிரி போயிட்டு இருக்கு, சம்மன்லாம் அனுப்பிச்சிருக்காங்க, ஒரே பிரச்சனையா இருக்கு, இதை பத்தி நீங்க என்ன கேக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை பத்தி சொல்லிட்டாரு. இங்க யார் முதல்ல கம்யூனிஸ்ட் இருக்கிறா சொல்லுங்கன்னு கேட்டேன். அவர் என்ன தப்பா கேட்டார்? உண்மையாதானே கேட்டிருக்காரு. கம்யூனிஸ்ட் என்ற ஒரு கட்சி இருக்கான்னு எங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இங்க பாருங்க, காரல் மார்க்ஸ் அவர்கள் மக்களுக்காக தொழிலாளிகளுக்காக போராடிய காலத்துல அவர்களுடைய வரலாற்றை எடுத்து படிச்சு பாருங்க. ஜென்னி மார்க்ஸ் இருக்காங்க இல்லையா, இவர்கள் குழந்தைக்கு பால் கொடுக்கும் போது மார்பிலிருந்து வந்தது பால் அல்ல ரத்தம் என்று வரலாறு பதிவு செய்யும். அந்த அளவுக்கு வறுமையில் இருக்கும் போது கூட ஏங்கல்ஸும் மார்க்ஸும் தொழிலாளிகளுக்காக போராடினாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் தோழர் ஜீவா அவர்கள் கை முழுக்க காசை வச்சுக்கிட்டு ஒரு பிளாட்ஃபார்ம்ல படுத்திருப்பாங்க, ஒரு தெரு வீதியில படுத்திருப்பாங்க. ஒரு தோழரை பார்த்தீங்கன்னா தோழரே ஒரு தேநீர் வாங்கி கொடுங்க, ஒரு டீ வாங்கி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஐயா ஜீவா நீங்க தான் கை முழுக்க காசு வச்சிருக்கீங்களா, அதுல இருந்து வாங்கி குடிக்கலாமேனா? இல்ல இல்ல, இது நம்ம இயக்கத்துக்காக மக்கள் எனக்கு திரட்டி கொடுத்த காசு, இதை எடுத்துட்டு போய் நான் இயக்கத்துல சேர்க்கணும். இப்ப தெரியுதா யாரு கம்யூனிஸ்ட்னு? இப்ப எந்த கம்யூனிஸ்ட் கட்சி திரள் நிதி வாங்குது சொல்லுங்க? திரள் நிதி மக்கள் கிட்ட இருந்து பிச்சையை எடுத்து தெரு தெருவா போய் மக்கள் கிட்ட நிதி வாங்கி தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் நிதி வாங்கி கட்சி நடத்துற எந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் நடத்திருக்கான்னு சொல்லுங்க. தேர்தல் பத்திரம் மூலமா திமுக வாங்கின காசை அவங்க கிட்ட இருந்து இந்த கம்யூனிஸ்ட் வாங்கியிருக்கு. நல்ல திமுக கொளுத்த பன்னி மாதிரி இருக்கு, அந்த பன்னியில ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கிட்டு அதோடைய ரத்தத்தை எல்லாம் சுரண்டி நக்கி அவன் காலை கழுவி அந்த கால் தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருக்க கம்யூனிஸ்டுக்கு நாம் தமிழர் கட்சி பேச என்ன அருகதை இருக்கு சொல்லுங்க? எந்த ஒரு மக்கள் போராட்டம், எங்கேயாவது மக்கள் போராட்டம் நடக்குதுன்னா மக்கள் முதல்ல கேட்கிற கேள்வி இதுதான், நீ என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு இந்த பொது நலத்தை பார்த்து யாராவது ஒரு கேள்வி எழுப்பானா மக்கள் கேட்கிற ஒரே கேள்வி, நீ நாம் தமிழ் கட்சியா சீமான் கட்சியா, எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா கேட்பான். எவனா கம்யூனிஸ்ட்னு கேட்கறானா அவன சொல்லு. ஏன் கம்யூனிஸ்ட் என்ற ஒரு கட்சியை அதன் கொள்கையை செத்து போக சாவடிச்சது இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் தான். எவ்வளவு அதிகார கொழுப்பும் திமிரும் இருந்தா நீதிமன்றம் நிரூபிச்சிருக்கா, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கா, சீமான் பாலியல் குற்றவாளியும் தீர்ப்பு கொடுத்திருக்கா? ஆனா இவர்கள் சொல்றாங்க பிரஸ் மீட்ல ஒரு பெரிய மதிப்பு மிக்க ஒரு கம்யூனிஸ்ட் என்ற கட்சியின் தலைவராக வந்துட்டு சொல்றாங்க, பல பாலியல் குற்றவாளிகள் சீமான் போன்ற பாலியல் குற்றவாளிகளுடைய பேச்சுக்கெல்லாம் பதில் சொல்லும் என்ற அளவுக்கு கீழான நிலையில் நாங்க இறங்கலன்னு. எவ்வளவு அதிகார கொழுப்பு! இதான் நம்ம என்ன சொல்றோம், அதிகார கொழுப்பு பண கொழுப்புன்றோம். என்ன உங்க முதலாளி ஐயா ஸ்டாலின் அதிகாரத்துல இருக்காரு, நம்ம பிரஸ் மீட்ல என்ன வேணாலும் பேசலாம், எவனும் கேட்க மாட்டான்றது. இதே பெரியாரை பத்தி எவனு பேசினா இருக்கிற எல்லா மாவட்டத்தில இருந்து வழக்கு போடுவான். இந்த திமுக லட்சணம் உங்களுக்கு புரியுதுல? உதிரி கட்சிகள் எதுவுமே வாயை திறக்க முடியாது சீமானுக்கு ஆதரவாகவும். மக்கள் பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது, குறிப்பாக இந்த திமுகவும் திமுகவோட கூட்டணி கட்சிகளும் இந்த திராவிட ஊடக வாய்களும் இந்த நாய்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை மட்டும் விமர்சிப்பதற்கு காரணம் என்ன? ஏன் முழு எதிரி நாம் தமிழர் கட்சி தான். ஏன் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த நிலத்தை கேட்குது. இந்த நிலம் எங்களோடது, நாங்கள் பெரும்பான்மையின மக்கள், நீங்கள் தான் சிறுபான்மைன்னு சொல்லு. இதை எந்த கூட்டணி கட்சிகள் யாராவது சொல்லுமா? ஐயா திருமாவளவன் வாய் திறப்பாரா? இல்ல இந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இதை பத்தி பேசுமா? சொல்லுங்க. கனிம வள கொள்கைக்கு எதிராக நாங்க போராடுறோங்க. கம்யூனிஸ்ட் கட்சி போராடணும் ஒரு போராட்டம் சொல்லுங்க பாப்போம்.
சொல்லு. கனிம வள கொள்ளை நடக்குது தெரியும், அவங்ககிட்ட கமிஷன் வாங்கிட்டு எல்லாத்தையும் ஆதரிக்கிறது உனக்கு தெரியும். கேரளால மழை இருக்கா இல்லையா, அதை வெட்டி அங்க தேவையான துறைமுகத்தை செய்ய வேண்டியதானே. ஆந்திரால மணல் இருக்கா இல்லையா, பாலாறு அங்கேயும் ஓடுதானே, அங்க மணல் எடுத்து நீ அனல் கட்ட அணை கட்ட வேண்டியதானே. இங்க இருந்து மண் எடுத்துட்டு போய் எதுக்கு அங்க அணை கட்டுற, இங்க இருந்து கல் எதுக்கு எடுத்துட்டு போய் அங்க துறைமுகம் கட்டுற? இதை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுமா? சொல்லு. அங்க இருக்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி தானே, கேரளால இருக்கிறதும் கம்யூனிஸ்ட் கட்சி தான், இங்க இருக்கிறதும் கம்யூனிஸ்ட் கட்சி தான். இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு என்ன சொல்லு? என் நிலத்துல இருந்து எதுக்கு நீ எடுத்துட்டு போற? நீ தான் கம்யூனிஸ்ட் கட்சி தானே, இங்க இருந்து அங்க சொல்லாம்ல, ஐயா பினராயி விஜயன் கிட்ட சொல்லாம்ல, இந்த மாதிரி நீங்க கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்து இப்படி பண்ற தப்பு, இன்னொரு மாநிலத்தின் இயற்கை வளத்தை சுரண்டி உங்களுக்கு தேவையான வளர்ச்சிகளை ஏற்படுத்துறீங்க. பேபி அணையில ரெண்டே ரெண்டு மரம் கட் பண்ணிக்கிறோம் நாங்க தண்ணிக்காக, தண்ணி தேக்கத்துக்காக சொல்லும்போது நீங்க அனுமதி கொடுத்தீங்களா கேரளால இருந்து? அப்ப இந்த கம்யூனிஸ்ட் கட்சி வாய் எங்க வச்சிருந்தது? அதையெல்லாம் வாயை திறக்காத கம்யூனிஸ்ட் கட்சி சீமானை பத்தி ஒரு வார்த்தை, நாம் தமிழர் கட்சியை பத்தி ஒரு வார்த்தை பேசிட்டா உடனே துடிச்சுக்கிட்டு வர வேண்டியது. இது கம்யூனிஸ்டே கிடையாது, இவர்கள் கமிஷன் ஈஸ்டுகள், கமிஷன் வாங்குற பார்ட்டி இது. ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கிட்டு எப்படியாவது அதிகாரத்துல இருக்கணும், ஒன்னு எம்எல்ஏவா இருக்கணும் இல்ல எம்பியா இருக்கணும்ன்றது. கம்யூனிஸ்ட் கட்சி தனித்து நின்று ஜெயிக்க வக்கு இருக்கா? முதல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஆட்களை போட கம்யூனிஸ்டுக்கு தகுதி இருக்கா? ஆனால் இந்த கம்யூனிஸ்ட் பேசுது என்ன, பாலியல் குற்றவாளி சீமான், அந்த வார்த்தை எப்படி உங்களால பதிவு செய்ய முடியுது சொல்லுங்க? இவர்களும் நோக்கம் ஒண்ணுதாங்க. எங்க எங்க தாத்தா பழனி, புனித போராளி பழனி பாபா அவர்கள் சொல்றதுதான், நீதிமன்றங்கள், நீதிபதிகள், எல்லா அதிகாரங்கள், ஊடகங்கள் எல்லாத்தையுமே கைக்குள்ள வச்சுக்குவோம். நம்ம போய் நீதினு நின்னோம்னு வச்சுக்கேன், அவனுக்கு ஆதரவா என்ன முடியுமோ அதை தான் கொடுப்பான். கேஸை வாபஸ் வாங்கியாச்சு, வழக்கை அவங்க திரும்ப பெற்றுட்டாங்க விஜயலட்சுமி அக்கா அவர்கள். நீதிமன்றம் என்ன சொன்னா, வழக்கை நீ முடிச்சிட்டீங்கன்னா முடிச்சுட்டு போங்க அப்படின்னு தானே சொல்லணும். அதெல்லாம் அப்படி எல்லாம் விட முடியாது. சீமானெல்லாம் வீட்டுக்கும் கோட்டுக்கும் அழிய விடணும், அப்பதான் புத்தி வருது. இது ஒரு நீதிபதிக்கு தேவையான வேலையா சொல்லு? நாட்டுல எவ்வளவு வழக்குகள் இருக்கு, எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதை விட்டுட்டு இந்த வழக்கை முடிக்கவே கூடாது. இவர்களுடைய நோக்கமா தான். ஏன் வழக்கை நடக்கணும், சம்மன் அனுப்பணும், திருப்பி திருப்பி கூப்பிடணும். அப்பதான் மக்கள் மக்களுக்கு என்ன தோணும்னா சீமான் பாலியல் வழக்குல இருக்காரு, அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இதை கம்யூனிஸ்ட் கட்சி வெக்கமே இல்லாம பேசுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி இங்க திமுக கூட கூட்டணி வைக்க முடியும்? அம்மையார் லீலாவதி கொலை வழக்கு தெரியுமா தெரியாதா கம்யூனிஸ்டுக்கு? வெறும் கேவலம் ஒரு வார்டு கவுன்சிலர் பதவிக்காக அவர்களை எரிச்சு கொண்டவன் இந்த திமுக காரன். அவர்களை அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு வெளியிட்டவர் ஐயா ஐயா கருணாநிதி. இதே ஐயா கட்டுமர கருணாநிதி தான் நன்னடத்தின் காரணமாக அவர்களை வெளியிட்டது. கம்யூனிஸ்ட் அப்ப என்ன சபதம் எடுத்திருக்கணும்? எங்கள் எங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு பெண் உறுப்பினரை, ஒரு வார்டு கவுன்சிலர் இருந்தவர்களை, மாமன்ற உறுப்பினரை நீங்க எரிச்சு கொண்டு இருக்கீங்க கேவலம் ஒரு தண்ணி பிரச்சனைக்காக. அப்ப திமுக கவுன்சிலரா இருந்தவன் அந்த தண்ணி எல்லாம் எடுத்துட்டு போய் மதுரை மதுரையில அவனும் கவுன்சிலரா இருந்த ஏரியாவுக்கு தண்ணி வராம பெரும் நிறுவனங்கள் இருக்கிற ஓட்டலுக்கு வித்துருவார். ரெண்டு ரூபா காசு மூணு ரூபா காசுக்கு வித்துருவார். இதை எதிர்த்து அம்மையார் லீலாவதி போராடி அவங்க வார்டு கவுன்சிலர் ஆகி தண்ணி கிடைக்க ஏற்பாடு பண்ணாங்க. இந்த பிரச்சனையில அதிகாலையிலே அவர்களை வெட்டி எரிச்சு கொண்டது இந்த திமுகவுடைய முன்னாள் உறுப்பினர்கள். அப்ப முன்னாள் மாமன்ற உறுப்பினர்களா இருந்தவங்க அதை செஞ்சாங்க. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி எங்க போயிருச்சு? அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லியிருக்கோம்? திமுக தான் எங்களுடைய பரம்பரை எதிரி, திமுக ஒழிச்சு கட்டாம நாங்க ஓய மாட்டோம்னு கம்யூனிஸ்ட் சொல்லியிருக்கணுமே. ஆனா இதே கம்யூனிஸ்ட் கிட்ட இந்த திமுக என்ன, இந்த திமுக கிட்ட இந்த கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுது? காசை வாங்கிக்கிட்டு தேர்தல் பத்திர அவன் எவ்வளவு வாங்கினாலும் அவன்கிட்ட இருந்து இருபது கோடி இருபத்தஞ்சு கோடின்னு வாங்கிட்டு தொகுதிகள்ல நின்று வெற்றி பெற்றுட்டு இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இப்ப வாய்க்கிலேயே பேசுது திமுக. ஏன் உங்க உறுப்பினர்கள் உங்க கட்சி ஆளுங்களை எரிச்சு கொன்னாங்களே, வெட்டி கொன்னாங்களே, அப்பதான் இந்த கம்யூனிஸ்டுக்கு அதெல்லாம் தெரியலையா? எல்லாருமே சந்தர்ப்பவாதிகள். தேவை அதிகாரம் வேணும்னா கூட்டணி.